உறவுகளுக்கு வணக்கம். அதாவது சமீபமா பாத்தீங்கன்னா இந்த கரு பழனியப்பனுடைய விவகாரம் வந்து எப்படி விஸ்வரூபம் எடுத்திருக்கு, அவர் என்னென்ன பேச்சுகளை பேசுறாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இவ்வளவு நாள் அமைதி காத்த கரு பழனியப்பன் இப்பொழுது வாய் திறந்து என் குடும்பத்திலேயே வந்து அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய ஏற்றத்தாழ்வு பார்க்கறாங்க அப்படின்னு பேசுவதற்கான காரணம் என்ன, எதற்காக கொண்டு போய் காவல்துறையில மனு கொடுக்கிறாரு அப்படின்னா நம்ம பார்க்கும் பொழுது இது நம்ம ஏதோ ஒரு பொது விடயம், அவரோட குடும்ப பிரச்சனை, இது வந்து இப்படி அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன் அப்படின்னா பொது வெளிக்கு வந்துருச்சு, அவர் வந்து அரசியல் பின்புலம் கொண்டவர், அவங்க குடும்ப பின்புலம் கொண்டவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படிங்கும் பொழுது எப்படி கடந்து போக முடியும்? இதை வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்கும் பொழுது எப்படின்னா, இவ்வளவு நாள் அமைதி காத்த கரு பழனியப்பன் இப்பொழுது பல கற்பையாக வச்சு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது எல்லா ஒரு மனிதனுக்கும் ஒரு எண்டு கார்டு உண்டு, ஒரு முடிவு உண்டு. அப்படி பல கருப்பையா அவர்களுடைய வாழ்வில் வந்து சில வந்து தோல்விகள் ஏற்பட்டு அவருடைய கேரியர் முடியக்கூடிய தருணத்துல இருக்கு. இப்ப அங்க ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய வேலையை யார் செய்யறா அப்படின்னா இந்த கரு பழனியப்பன் செய்யறாரு. என்ன அப்படின்னா, நான் தான் அந்த குடும்பத்துக்கு அடுத்த பெரிய பல கருப்பையா அப்படிங்கிறது போல, நான் பெரிய வந்து ஒரு நல்லவன், வல்லவன், எதையும் தாங்கக்கூடியவன், நான் ஒரு சாதியப்பட்டாளர் கிடையாது அப்படின்னு சொல்லி கேனத்தனமா பேசக்கூடிய ஒரு நபர். ஏன்டா அவர் அப்படி பேசுறோம் அப்படின்னா, இவங்க என்னென்னலாம் பேசுவாங்க. இவங்க வந்து இவர் வந்து சாதிய மறுப்பு முறையில திருமணம் செய்தவர், போனாரு வந்தாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு கருத்தா பாத்தீங்க அப்படின்னா, பல கற்பை அப்படி பண்றாரு, போறாரு வராருன்னு சொல்லிட்டு இதை பாதுகாக்கக்கூடிய ஒருவர் இருக்காருன்னா போய் கருணாநிதி முன்னாடி நிக்கணும், நின்னாதான் அதை பாதுகாக்க முடியுங்கிறாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், அதே கருணாநிதியோட கட்சியில அண்ணன் தோல் திருமாவளவன் ஒருத்தர் இருக்காரு. அவரு அந்த காலகட்டத்துல வந்து பொது தொகுதி, கருணாநிதி இருந்த காலகட்டத்துல பொது தொகுதி கேட்கும் பொழுது வன்னியரசு குமுறாரு, நீங்களா பொது தொகுதி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கருணாநிதியே வாயில பல்ல போட்டு சொல்ல போட்டு பேசுனதா உயிரோட இருக்கக்கூடிய வன்னியரசு சொன்னாரு. இன்னைக்கு அந்த பன்னியரசு என்ன சொல்லுது, வன்னியரசு என்ன சொல்லுதுன்னா, ஆனா அப்படி பேசவே இல்லையேங்குது. கேவலமான விளைச்சியை கூடியது. அது ஒண்ணு எப்படி மானங்கட்டு தெரியுது தானே, மானங்கட்டு தெரியுது தானே. அவங்கள எலும்பு துண்டை வாங்கி பொறுக்கி வயிறு வளர்த்து அவங்க தமிழ் தேசத்துக்கு எதிராக பேசக்கூடிய நபர் தானே இந்த வன்னி பண்ணி சுண்டக்கா இதெல்லாம். அப்ப இவர் ஒரு ஆட்கள். அதே போல இப்ப இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின், யாரு கருணாநிதியோட பையன் ஐயா ஸ்டாலின் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஏதோ பேசும் பொழுது கவுடாவா இந்த ஊரை சொன்னா அந்த சாதியான்னு கேட்க வேண்டியது, நீ இல்லைன்னு சொல்லுங்க. சமத்துவமா சமூகத்துவமா உட்காந்து அதே இருக்கை, உங்களுக்கு என்ன இருக்கையோ அதே இருக்கையை கொடுத்து சொல்லுங்க அப்படின்னு பேச முடியுமா? பேசுறீங்களா? ஆனா திருமாவளவனுக்கு 2 தொகுதிக்கு மேல கொடுக்க முடியுமா? உங்களால கொடுக்க முடியுமா? ஒரு தொகுதியை தான் இருக்கு, கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அவரும் மானங்கட்டு வேற வழி இல்லாது அத்தனை பேரோட உழைப்ப நம்பிக்கையை உங்கள்கிட்ட அடமானம் வைக்கிறாரு. வேற வழி இல்லை, என்ன பண்றது? அந்த ஒரு சீட்டு இருந்தாவது, நான் எம்பியா இருந்தாவது நான் வந்து நல்லது செய்வேன், அந்த மக்கள் நல்லது செய்வேன்னு இப்ப அடித்தட்டுல இருக்கக்கூடிய அந்த சமூக மக்களை அப்படியே மேலோங்கி வளர்ச்சியில போய் நிப்பாட்டிட்டாரு. ஆமா நிப்பாட்டிட்டாரு. இப்ப பணம் காசுங்கிறதுக்கு அந்த சமூகத்தினருக்கு இப்ப பஞ்சாயத்தே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. யாருக்கு வட்டி கூட்டிட்டு இருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய பறையர் பள்ளர் அப்படி யாரெல்லாம் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லுவாங்க, அவங்க வட்டி கூட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு காசு இருக்கு அப்படின்னு அண்ணன் திருமாவளவனுக்கு நினைப்பு. கொண்டு போய் அடமானம் வச்சு இன்னமும் அவனை அந்த அடிமைத்தனத்தை வச்சுதான் நம்ம பொழப்பே ஓடுதுங்கிறது புரியல. இப்படி இருக்கக்கூடிய வேலையில கருப்பழனியப்பன் பேசுற பேச்செல்லாம் பார்த்தா வியப்பா இருக்கு, என் குடும்பத்திலே இருக்குங்க அப்படின்னு. அடுத்த பல கருப்பையாவா நீ உருவாகணும். அந்த அதாவது தேர்தல் வருது, தேர்தல் வரும் பொழுது உனக்கு கேரியரை பிடிக்கிறீங்க, அந்த இடத்துல போய் கேரியரை பிடிச்சி நான் போய் அங்க நிக்க போறேன், நான் வந்து இப்படி அப்படின்னு திமுக கிட்ட ஒரு தேவையை எதிர்பார்த்து சொந்த பெரிய பனைய சொல்த்துன்னு ஒரு அடி, ஏய் போட அப்படின்னு. ஏன் இவ்வளவு நாள் அமைதி காத்த தேர்தல் நேரத்தில் இதை சொல்லணும்? இவ்வளவு நாள் தாங்கி கொண்டியில அடக்குமுறை ஒடுக்குமுறை, காரைக்குடி வீடு நாசமால போய் கிடக்குங்க, இடிஞ்சு தொங்குதுல, காணொலியில காட்டுறான்ல. இவ்வளவு நாள் அமைதி காத்த கருப்பழனியப்பன் இப்பொழுது பல கருப்பையா மேல தாக்குதலை ஏன் ஏற்படுத்தணும்? அதுக்காக பல கருப்பையா ஒன்றும் பெரிய உத்தமர் சித்தமருன்னு சொல்லிடாதீங்க. அது ஒரு மொன்ன நாயி, அதுக்கு அவ்வளவு மரியாதை. வயதின் காரணமாக ஐயா பல கருப்பையா அப்படின்னு பேசலாம். ஆனா அவரோட எண்ணம் செயல் திட்டம் அப்படின்னா கேவலத்தின் உச்சம், கேவலம். ஏன்னா தமிழ் தேசியம் வளரக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு தமிழ் தேசியம் வளரக்கூடாது. சீமான எதையாவது பேசலாம், சீமானா அவன் என்னங்க தெரிய போதே அப்படின்னு என்னமோ அப்படியே பார்க்கும்பொழுது, அதாவது சில பேரை வந்து பேசும்பொழுது வெறியாகும், ரூசு மாதிரி பேசுறான் அப்படின்னு. சில பேரை வந்து கோவத்துல ஏதாவது பேசுவாங்க, இப்படி பேசிருக்க கூடாதுங்கன்னு. சில பேர் பார்க்கும்போது கோவம் வரும் பாருங்க, சி பார்த்தாலே அடிக்கணும்னு தோணும்ல. அந்த லிஸ்ட் யாரு? இந்த பழகருப்பையா. சீமானுக்கு என்னங்க தெரியும், அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நான் என்ன சொல்றேன்னா, பெரிய டேஷ்காரன் இவர் உட்காந்து கதை சொல்லுவார். எப்படி நம்ம யார் யாரெல்லாம் தமிழ் தேசத்துக்கு எதிராக ஊடகம் நடத்துறாங்களோ, புரூட்டஸ் யூடியூப் நடத்துறாங்களோ, அவங்கள்ட்ட உட்காந்து கதை சொல்ல வேண்டியது, நான் அப்படி நொப்புடி அப்படின்னு. எனக்கு அண்ணன் ஒருத்தர் பேசினார், இந்த மாதிரி இஸ்லாத்தோட மார்க்கத்துல நான் போயிட்டேன். அவரோட கருத்தை ஏற்கக்கூடியதா இருந்தது. அவர் மேல நம்ம இது வரைக்கும் பார்த்தது இல்லை. அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு, ஆமா இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியா வந்து சொல்றாரு. ஏன்னா அவர் இஸ்லாத்த மார்க்கத்தை ஏத்தனால வந்து சில ஏன்னா அவருக்கு தெரிஞ்சுதான் போறாரு. அதாவது பிறப்பு பொழுதே இஸ்லாமியரா இல்லாம ஒரு மார்க்கத்தை ஏத்து போறதுக்கு அவருக்கு சில பணிவு துணிவு இருக்கிறது, அந்த முகத்துல தெரியுது, பார்க்கிறோம், அவர் பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு வெளிதல்ல, ஒரு மதத்தை வந்து ஒரு மதத்துக்கு போய் அதை வந்து கட்டுக்கோப்பா இருந்து ஒரு அமைதி நிலையில நின்று கோவப்படாம பேசுறது வந்து ஒன்றும் எளிதான விடயம் இல்லை. அதை அவர் செய்யறாரு. நம்ம பார்க்கும் பொழுது அவரை விட்டுருங்க, அவர் இது வரைக்கும் வந்து பேசுனதில்லை போனதில்லை, முத முதல்ல பெரிய அப்படி பண்ணிட்டான், வீட்டுக்குள்ள ஊடகங்கிறதா வருத்தம் அப்படின்னு அவரோட வருத்தத்தை மட்டும் தெரிவிச்சாரு. ஆனா இவரை போல உள்நோக்கம் எப்படி இவன் கருப்பழனியப்பனை போல உள்நோக்கம் கொண்டு பேச கிடையாது. கருப்பழனியப்பனுக்கு என்ன அப்படின்னா அந்த கேரியரை பிடிக்கணும் அரசியல்ல நமக்கு. அதான் சொல்றாரு, நானா வாழ்ந்தேன் நானா வளர்ந்தேன், இப்ப நீனா வளரக்கூடிய வேலை தான் இது.
போய் பெரியப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் அப்படி இப்படின்ட்டு, அதாவது அவர் மேல ஒரு நற்பெயரை ஏற்படுத்திக்கிறாரு. அந்த நற்பெயர் என்ன காரணம் அப்படின்னா, அரசியல்ல சீட்டு கேட்பாங்க. நீங்க வேணா பாருங்க இவங்க என்னென்ன வேலையை பண்றாங்கன்னு. இது மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்யணுங்க, வாழ்ந்தாகணும்ல, வயிறு வளர்த்தாகணும்ல. இவர் தான் டைரக்டரா இருந்தவர், நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்தவர், எல்லாம் இருந்துட்டாரு, முடிச்சுட்டாங்க அப்படின்னா இப்பதான் வந்து நடிப்புல முடிஞ்சிட்டாலே நேரடியாக அரசியலுக்கு வந்துடணுமே. அப்படி வரக்கூடிய ஒரு நபராக தானே நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு பேச்சிட்டாருங்கனால இவரை உத்தமர் நம்ம சொல்ல முடியாது. நீ அன்னைக்கே உன் பெரியப்பா என்னைக்கு உன்னை அசிங்கப்படுத்தினானோ கேவலப்படுத்தினானோ அன்னைக்கே வந்து பெரியப்பா நீ செஞ்ச தப்புப்பா அப்படின்னு சொல்லி வெளியே வந்திருந்து அன்னைக்கு நீ பேசியிருந்தனா நீ உத்தமரு. இன்னைக்கு நீ உத்தமர் வேஷம்லாம் போட முடியாது, தெரிஞ்சு போச்சு. போட்டு போல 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 போலன்னு புழக்கிறாங்க ஒரு சைடு உன்னைய. நீ கேவலத்தின் உச்சம், நீ மட்டும் யோகியமா? அதே அதாவது பேயை விட்டு பிசாச பிடிச்ச கதையா? பெரியப்பா சாதி எதிர்ப்பு சாதிய வன்மம் கொண்டதால இவர் அங்கிருந்து இங்க போறாரா, கருணாநிதி கலைஞர் பின்னாடி நிக்கிறாராம். அவர் அப்படியே உத்தமரு சொல்லு, அவர் உத்தமரு, சாதிய பற்று இல்லாம இருந்தவர். முழுக்க முழுக்க அந்த தமிழ்நாடு அரசுல 90% பிற மொழியாளர்கள் இருக்காங்களா இல்லையா? இந்த தமிழ் மண்ணுக்காக அவர்கள் செய்த நலன் என்ன? தமிழர்கள் எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க சொல்ல முடியுமா? இதெல்லாம் நீ கேள்வி கேட்க முடியும். நீ பூர்வக்குடி தமிழ் தானே, நீ தமிழ் தானே, நீ உயர்ந்த சாதியா இருக்கிற அப்படிங்கிறது போறவரதா அவங்களோ சொன்னாங்க போனாங்க வந்தாங்க, அதை விடு. நீ தமிழன் தானே, உனக்கு வந்து தோணுமா தோணாதா? பதில் சொல்லு. நீ தமிழனா? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப ஒரு ரத்தம் துடிக்கணுமா துடிக்க கூடாதா? ஐயோ இல்லையே, இவர்கள் இதை தவிர செய்யறாங்க. எத்தனை பேருங்க தமிழர்கள் இங்க வந்து அமைச்சர்களா இருக்காங்க அப்படின்னு கேட்கணுமா கேட்க கூடாதா? அதுக்கு பதில் சொல்லு. 90% பேர் வந்து யாரு அப்படின்னா மாற்று மொழியாளர்கள் தான். ரெட்டிக்காரும் நாயுடு லுட்டு லொஸ்க்கு இப்படிதானே வந்து சொல்லி வச்சிருக்கீங்க. சேகர் பாபு, சேகர் பாபுலாம் எவ்வளவு பெரிய ஒரு யோகியவாதிகள் தெரியுமா? அப்ப முழுக்க முழுக்க ஏதோ பின்புலம் கொண்டு இவர்கள் இயங்குறாங்க அப்படிங்கிறத உற்று நோக்கணும். கருப்பழனியப்பன் இன்னைக்கு பேசுறாரு போறாரு வராரு அப்படின்னா திடீரென்று பூத்த பூ அல்ல, அவர் பழைய பூ, அவர் பெரிய பழைய பூ, பூப்பா பூ. அந்த பூ என்ன செய்யுது அப்படின்னா இன்னைக்கு அவர் வாசத்தை வெளியேறுது. அந்த வாசத்தை நோக்கி வண்டுகள்லாம் வந்து ஐயோ நல்ல நறுமணம் போல நினைக்கும் பொழுது பக்கத்துல வரும் நினைச்சிட்டு இருக்கு. ஆனா அது பெரிய கொடிய விஷம், அது ஈர்க்குது. அப்படிதான் நம்ம அதை பார்க்கிறோமே தவிர இந்த சண்டை வந்து ஒரு காவாலித்தனம், தன்னை உயர்த்தி கொள்ள கரு பழனியப்பன் செய்யக்கூடிய ஒரு காவாலித்தனம் தான் இந்த பெரியப்பன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த எல்லாமே இது ஒரு செட்டப்பு. நீ அடிக்கிற மாதிரி அடி, வாங்குற மாதிரி வாங்குற, போடா கேரியரு சொல்லாதால கரு பழனியப்பன் இது பழனியப்பன் சொல்ல மாட்டேன், இது சொல்லியிருக்க மாட்டாரா பழக்கருப்பையா? சொல்லுங்க. அண்ணே நீ அடி, அடிக்கிற மாதிரி அடி, நான் சொல்ற என்னன்னு கேட்டுக்க, நீ என்னை திட்டுற மாதிரி திட்டு, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நான் என்ன சொல்றேன்னா நீ போய் நான் வந்து சாதியை பற்று கொண்ட மாதிரி சொல்லு, அடுத்த பழக்கருப்பை அவ நீ வரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்க மாட்டானா உன் பெரியப்ப? உன் பெரியப்ப மேலே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
இவ்வளவு நாள் பொத்திட்டு இருக்க கருப்பழனியப்பன் இன்னைக்கு வந்து கதறாரு அப்படின்னா காரணம் இதை தவிர வேற என்னவா இருக்க பொழுது? அறிவார்ந்த அரசியல் இருக்கிறவங்க நீங்க எல்லாமே சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு உத்தமர் வேஷம் போடக்கூடிய நீங்கள் தான் ஒரு காலகட்டத்தில் தேவர்களுக்கு அடியாரா இருந்தீங்க. அன்னைக்கு வாய் பொத்தி கொண்டிருக்கும் பொழுது என்ன காரணம்? ஒரு கட்டத்துல நான் வந்து என்ன கட்டம், தேர்தல் வரக்கூடிய கட்டமா, இல்ல பழக்கருப்பையாவோட கேரியர் முடிஞ்சு வாழ்வியல் முடிய போகுது அப்படிங்கிற கட்டமா? என்ன கட்டம்? ஒரு கட்டத்துல என்ன கட்டத்துல, கட்டத்துல வட்டத்துல நீ கோட்டையில ஒரு ஆளா இருக்கணும்னு நீ நினைக்கிற, அதுதான் காரணமே தவிர கட்டமும் கிடையாது, வட்டமும் கிடையாது, சதுரமும் கிடையாது. இதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிஞ்சுக்கணும். அவருக்கு ஃபயர்லாம் விட்டுறாதீங்க. அந்த ஃபயர் உங்களை எரிக்கக்கூடிய ஃபயராக இருக்கும். அவருக்கு நீங்கள் விடக்கூடிய நெருப்பு தன்னைத்தானே நீங்கள் தீ வைத்துக் கொள்ளக்கூடிய நெருப்பா இருக்கும். ஒவ்வொருவருமே பாருங்க, இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசக்கூடிய அனைவரையுமே நம்ம உற்று நோக்கணும். அவன் நல்லவனா அப்படின்னு நம்ம நோக்கணும். இந்த நாள் தமிழ் தேசியத்திற்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நடக்காது, ஒரு பயனும் கிடையாது. அப்படி போன்ற ஆட்கள் தான் அந்த திமுக கருணாநிதியோட பின்னாடி போய் நிக்கிறாங்க. அது உண்மை. இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படணும், வேற வழி இல்லை. அதாவது நமக்கு ஒன்னு ரெண்டு சூழ்ச்சிகள், ஒன்னு ரெண்டு பொய்யான பிம்பங்கள், ஒன்னு ரெண்டு பொய்யான முகங்கள் அப்படின்னா பரவாயில்ல. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டமே ஒரு பொய்யான பிம்பமா இருக்கும் பொழுது நாம அதுல இருந்து எழுந்து வர்றது மிகவும் சாதாரணமான விடயம் அல்ல. அது மிகப்பெரிய வழி, ஒரு கடினமான விடயம். அந்த விடயத்துல தான் நம்ம வெளியே வந்து பார்த்து நாம் யாரு, நம்மவன் யாரு, நாம் யாருக்காக வாக்கு செலுத்த போறோம், நம்மால் யாரு, இந்த தமிழ்நாட்டை தமிழ் யாரு தமிழர், இவன் என்னென்ன சொல்றான், என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கிறான், இது சரியா இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். இதற்கு இடையில வந்து பண விளையாட்டு வேற. இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் தன்னோட மக்களுக்காக நிக்கிறான் அப்படின்னா அவனை போற்றி கொண்டாடாது இவர்கள் சூழ்ச்சியில வீழ்ந்தா நம்ம மட்டும் வீழ்ந்தா பரவாயில்ல, நமக்கு எதிர்கால சந்ததியினர்களுமே நாசமாக போகக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. அதை உணர்ந்துகிட்டு வரக்கூடிய தேர்தலில் இவர்கள் முகத்திரையெல்லாம் கிழிக்கணும் அப்படின்னா நான் சொல்லி தான் செய்யணும் அவசியம் இல்லை. உங்களுக்கே தெரியும் நம்ம யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்கும் அப்படின்னு. அதை நோக்கி தான் நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. ஒவ்வொரு காணொலியிலுமே நம்ம மூச்சை கொடுத்து பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்னு ரெண்டு ஆட்களுக்காவது இது புரியாதா, போய் சேர்ந்துராதா அப்படிங்கிற நோக்கம் தான் முதன்மை நோக்கம். மற்றபடி மற்ற விடயம்லாம் அப்புறம்தான். அதனால கருத்துல உணர்ந்துகிட்டு சில கருவறுக்கக்கூடிய ஆட்களை முன்னிறுத்தி நாம் யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத சரியா செலுத்தினோம் அப்படின்னா எதிர்கால தலைமுறைகள் வாழ்வதற்கான வழி இருக்கு. சாதிய பின்புலம் கொண்டவர்கள், சாதிய நோக்கம் கொண்டவர்கள் இந்த அரசியல் செஞ்சு கொண்டிருக்காங்க. நம்ம வந்து சாதி பற்று கேட்க கிடையாது. நம்ம சாதியோட அடிப்படை தேவையை உரிமையை கேட்கிறோம். அதாவது இடப்பகிர்வை கேட்கிறோம். சாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது நான் இவ்வளவு பேர் இருக்கேன் அப்படிங்கிறது கிடையாது. இவ்வளவு பேருக்கு இத்தனை இடங்கள் வேணும், இவ்வளவு பேருக்கு இத்தனை இடங்கள் வேணும் அப்படிங்கிற நோக்கமே தான் தவிர, இது இருந்தாதான் மாற்று சமூகத்தை உள்ள திணிக்க முடியாது. மாற்று சமூகங்கள மாற்று மொழியாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கான தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர் வாழ்றாங்களோ அவங்கள கொண்டு போயிடும். இப்ப கன்னடெல்லாம் சேர்ந்து அடி அடின்னு அடிச்சான் கமலை. அதுக்குன்னு கமல் யோகியன்னு சொல்ல முடியாது. அவங்க நம்மள என்ன பேச்சு பேசுறாங்க, ஆடு எப்படி அறுக்கிறவனை நம்புமோ அதே போல அவரு திமுக கருணாநிதி குடும்பத்தை நம்புறாரு, நம்பி போட்டோம். ஆரம்பத்துல டிவி உடைச்சவரு இன்னைக்கு அவர் அவரே உடைச்சுக்கிட்டாரு. அதனால அவர் எப்படி தமிழுக்கு எதிராக பேசணும், அது கமலுக்கு எதிராக நம்ம பார்க்க கூடாது, தமிழுக்கு எதிராக தான் நம்ம பார்க்கணும். அப்ப கன்னடர்கள்லாம் என்ன வேலை செய்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த ஜூனியர் விகடன் ஒருத்தன் இருக்கான், கிறுக்கு பையன், அவன்லாம் வந்து இன்னைக்கு பதிவு போடுறான். இதே வந்து ஒரு தெலுங்குல போய் இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆந்திராலையோ கர்நாடகாலையோ அங்க ஒரு நிறுவனத்தை வச்சு இப்படி பேசிட முடியுமா? அந்த நிறுவனத்தை நடத்திட முடியுமா? உயிரோட இருந்துட முடியுமா? அந்த நிறுவனங்கள் தான் இருந்துருமா? அப்ப தமிழன் ஆக சிறந்த அறமாதியா இருக்கிறான் அப்படின்னால நீ அடி அடி அடின்னு அடிப்ப, நம்ம வாங்கி கொண்டு போகணும், அப்படிதானே? அதனால இதெல்லாம் கருத்துல கொண்டு செயல்படுங்க. கரு இதெல்லாம் நம்பிராதீங்க, கருவறுக்கிற வேலையை செய்யுங்க. வரக்கூடிய தேர்தலில் சரியான வாக்கு செலுத்தி முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.